Astrologer Chellam பேசுறேன். சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் நடக்க இருக்குது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இன்னும் ரெண்டரை வருஷ காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில தான் இருக்க போறார். இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவடைஞ்சிருச்சு. மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை சனி காலம் ஆரம்பமாயிடுச்சு. சனி பகவான் வந்து இருக்கிறது குரு பகவானோட வீடான மீனத்துல அப்படிங்கறதுனால இந்த சனி பயிற்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சுபத்துவமான பலன்களை கொடுக்க போகுது. சிலருக்கு மட்டும்தான் சிறிது கடுமையான பலன்கள் இருக்க போகுது. இந்த வீடியோல நாம மேஷ ராசிக்கு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். அடுத்தது ஆஹ் மத்த ராசிக்காரங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல நாம வந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். சனி பயிற்சி பலன்கள் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆஹ் சனி பயிற்சி மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் பன்னெண்டுல இருக்கிறாரு. சோ அது வந்து மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும் காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. ஆஹ் மேஷ ராசிக்காரங்களுக்கு வெளியூர்ல இருந்து ஏதாவது வாய்ப்புகள் இப்ப தேடி வருது அப்படின்னா அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்ல வெளியூர் வெளிநாடு போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த நேரத்துல ட்ரை பண்ணி கண்டிப்பா போகலாம். அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டுல சனி இருக்கும் காரணத்தினால ஆஹ் விரய செலவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் சுப விரயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேஷ ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து ஆஹ் பத்துக்கும் பதினொன்னும் வீட்டுக்கு அதிபதி அவரு. சோ அவர் வந்து பன்னெண்டுல இப்ப இருக்கிற காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் வேலைக்கு போற மேஷராசிக்காரங்க, தொழில் பண்ற மேஷராசிக்காரங்க கண்டிப்பா அவங்களோட வேலையிலையும் தொழிலையும் கவனமா இருந்துக்கணும். ஆஹ் எந்த முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் பல தடவை யோசனை பண்ணிட்டு தான் இப்ப எடுக்க வேண்டிய ஒரு காலம் இது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்கு சனி பகவான் வந்து ஆஹ் சனி பகவானோட மூணு பார்வைகள் மேஷ ராசிக்கு ஆஹ் ரெண்டாம் வீட்லயும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் வீட்லயும் ஒன்பதாம் வீட்லயும் விழுது. சோ இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மூன்றாம் பார்வையான சனியோடது வந்து முயற்சி பார்வைன்னு சொல்லுவாங்க. அது நம்ம மேஷ ராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல விழுறதுனால முயற்சினால இவங்களுக்கு ஆஹ் ஆஹ் குடும்பத்துல வந்து உம் குடும்பத்துல தன லாபம் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வருமானம் முயற்சியின் காரணமா வந்து வருமானம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த சனி பயிற்சி காலங்கள்ல இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானோட ஏழாம் பார்வையான சமசப்தம பார்வை வந்து இவங்களுக்கு ஆறாம் வீட்டுல விழுது. சோ ஆறாம் வீடு ஆறாம் பாவம் என்ன கொடுக்கும் அப்படின்னா நோய், கடன், எதிரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை, இதெல்லாம் சொல்லக்கூடிய வீடான ஆறாம் பாவத்துல சனி பகவானோட பார்வைப்படுற காரணத்தினால முதல்ல இவங்க உடல்நிலையில கவனமா இருந்துக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க எதிரிகிட்ட கவனமா இருந்துக்கணும். அடுத்தது இவங்க கடன் விஷயத்திலையும் கவனமா இருந்துக்கணும். யாருக்கும் கடன் கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி இவங்களும் அதிக தேவை இருந்தா மட்டும்தான் கடன் வாங்கணும். இந்த டைம்ல கடன் வாங்குறத தவிர்க்கிறது தான் மிக மிக நல்லது. ஆஹ் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வேலையிலையும் இவங்க கவனமா இருந்துக்கணும். இப்ப சனி பகவானோட பார்வை சமசப்தமமா இவங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு இருக்கிற காரணத்தினால வேலையில பெருசா மாற்றங்கள்லாம் பண்ண வேண்டாம். இருக்கிற வேலையை அப்படியே தொடர்ந்து கண்டினியூ பண்ணி எடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அடுத்தது மேஷ ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல சனி பகவானோட பத்தாம் பார்வையான கர்ம பார்வை அங்க படுற காரணத்தினால இவங்களுக்கு இந்த டைம்ல அப்பாவால ஆதாயம் இருக்கும். அப்பா வழி சொத்துக்கள்ல இருந்து இவங்களுக்கு இப்ப வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பூர்வீக சொத்துனாலையும் இவங்களுக்கு வந்து இப்ப ஆதாயம் இருக்கும். இந்த டைம்ல வந்து பூர்வீக சொத்து கிடைக்காம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சோ இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த டைம்ல குழந்தைகளால மன கஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சோ நம்மளோட மேஷ ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஏழரை சனி காலம் அப்படிங்கறதுனால இந்த சனி பெயர்ச்சியில அவங்க நேர்மையை கடைபிடிக்கணும், சிக்கனமா இருக்கணும், உடல் உழைப்புக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் நிதானமா இருக்கணும், எல்லா விஷயத்திலயுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், பிடிவாதம் பிடிக்கவே கூடாது. அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா உழைப்புக்கேத்த ஊதியம் இருக்காது. சோ நிறைய உழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கறது மட்டும்தான் இவங்களுக்கு மைண்ட்ல இருக்கும். அதனால என்ன பலன் நமக்கு திருப்பி வரும் அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே இல்லாம உழைக்கிறது தான் இந்த காலத்துல சிறப்பா இருக்கும். சோ இப்ப மேஷ ராசிக்காரங்க சனி பெயர்ச்சியில என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்ல போறேன். சோ மேஷ ராசிக்காரங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்க எக்ஸசைஸ் பண்ற ரொட்டீனை இவங்க வந்து ஆரம்பிச்சு எடுத்துட்டு போகலாம். அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வர்றது மிக சிறப்பா இருக்கும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை எண்ணெய் குளியல் செய்யறது மிக சிறப்பா இருக்கும். அடுத்தது சனி பகவான சனிக்கிழமையில வழிபாடு செய்யறதும் மிக சிறப்பா இருக்கும். ஆஹ் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சனி ஆஹ் சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா வருட கிரகங்கள். வருட கிரகங்கள்லாம் பெயர்ச்சியாகும் காலங்கள். எப்பவுமே நம்ம ஜாதகத்துல ஒரு குறிப்பிட குறிப்பிடத்தக்க ஒரு மாறுதல்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும் நம்மளோட லைஃப்ல. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம வந்து மேஷ ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்த்துட்டோம். அடுத்து வர்ற ராசிகளுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.